கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூடி வந்திருக்கிற சபையார் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாள்ல ஒரு எச்சரிக்கையின் செய்தியை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். எச்சரிக்கையின் செய்தி இது உங்களை எச்சரிப்பது. அதாவது எப்படின்னா, நீங்க உஷாரா இருக்கணும் என்று சொல்லுகிறதான ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். இதுதான் உங்களுக்கு நியாய தீர்ப்பா இருக்கும். இதுதான் நீங்க தப்பித்துக் கொள்வதற்கான வழியாகவும் இருக்கும். ஒரு வசனத்தை படிக்கலாம். 1 சாமுவேலின் புத்தகம் 29ஆம் அதிகாரம் அதனுடைய 7ஆம் வசனம் படிங்க. 1 சாமுவேல் 25, 29:7. 1 சாமுவேல் 29:7.
ஆகையால் பெலிஸ்தருடைய பிரபுக்கள் உன்மேல் தாங்கள் அழியாதபடிக்கு இப்போது சமாதானத்தோட திரும்பி போய்விடு என்றான்.
ஆகையால் 29:7, 25:7 படி. 25:7.
இப்பொழுது ஆடுகளை
இப்போது ஆடுகளை
மயிர் கத்தரிக்கிறவர்கள் உம்மிடத்தில் இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன்.
மயிர் கத்தரிக்கிறவர்கள் உன்னிடத்தில் இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன்.
உம்முடைய மேய்ப்பர் எங்களோட கூட இருந்தார்கள்.
உம்முடைய மேய்ப்பர் எங்களோட கூட இருந்தார்கள்.
அவர்கள் கர்மேலில் இருந்த நாளெல்லாம்
அவர்கள் கர்மேலில் இருந்த நாளெல்லாம்
நாங்கள் அவர்களை வருத்தப்படுத்தவில்லை.
நாங்கள் அவர்களை வருத்தப்படுத்தவில்லை.
அவர்களுடைய பொருள் ஒன்றும் காணாமல் போனதும் இல்லை.
அவர்களுடைய பொருள் ஒன்றும் காணாமல் போனதும் இல்லை என்று தாவீது சொல்றார்.
இல்லை
தாவீது ஒரு நல்ல மேய்ப்பன். அல்லேலூயா. அவர் யாருன்னா மேய்ப்பர்களையும் ஆடுகளையும் காக்கிற மேய்ப்பனாக தாவீது இருந்தார். இப்போ இங்க அதாவது லாபான், சாரி, அந்த நாபால் என்று சொல்லுகிறவனுக்கு செய்தி அனுப்புறார். என்ன செய்தி அனுப்புறாருன்னா, நாபாலுடைய வீட்டுல ஒரு பெரிய விழா நடக்குது.
அந்த விழாவில ஏகப்பட்ட சாப்பாடு, எல்லா விதமான பதார்த்தங்களும் கொழுமையாகவும் இருக்கிறது, எல்லாவித ஆசீர்வாதங்களும் நிரம்பி கிடக்கிறது. குறைவில்லாத ஒரு நன்மையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நல்ல மனைவி, அந்த நாபாலுக்கு நல்ல மனைவி இருக்கிறார். வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், ஆடுகள், ஆடுகளின் மேய்ப்பர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. தாவீது என்கிற மந்தையை காக்கிற மேய்ப்பன், மந்தையை மேய்க்கிறவர்களையும் காக்கிற மேய்ப்பன் பசியினால பட்டினியினால அவனும் அவனை சேர்ந்தவர்களும் வாடி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்க? காட்டுக்குள்ள. ஏன்னா அங்க நாட்டுக்குள்ள வாழ முடியல. சவுல் துரத்துறான். துரத்தி இந்த தாவீதை எப்படியாவது கொன்று போட்டு விட வேண்டும் என்று திட்டம் பண்ணி சுத்தி திரிகிறான். அதனால இவன் ஒளிந்திருக்கிறான். அப்படி ஒளிந்திருக்கிற காலங்களிலே நாபாலுடைய மந்தையை மேய்ப்பர்கள் காடுகளிலே கர்மேல் என்கிற அந்த மலையின் காடுகளை சுற்றிலும் மேய்க்க வருவார்கள். அந்த மேய்க்க வரும்போது மற்றவர்களாயிருந்தால் ஒளிந்திருந்து ஆடுகளை பிடித்துக் கொள்வார்கள், மேய்ப்பர்களை அடித்து கொன்று போடுவார்கள். ஆனா தாவீதோ நல்ல மேய்ப்பனாய் தன் சிறு வயதிலே ஆடுகள், தன் தகப்பன் கொடுத்த ஆடுகளை உண்மையாய் மேய்த்தபடினால அவனுக்கு நாட்டை ஆண்டவர் கொடுக்க போறார். அதுக்கு முன்னால அவனுக்கு ஒரு நெருக்கடி. அந்த நெருக்கடி காலத்துல அவன் கர்மேலில் ஒரு குகையில தங்கியிருக்கான். அவனோடு சேர்ந்தவர்களும் அங்கே தங்கியிருக்காங்க. தாவீது சொல்றான் மற்றவர்கள்ட்ட, அவனுடைய தோழர்கள்ட்ட, இந்த நாபாலுடைய ஆடுகள் இங்க மேயுது, அது நம்ம தான் பாதுகாக்கணும். ஊரா விட்டாடு. யார் விட்டாடு? தாவீதோட ஆடு இல்ல, நாபால் என்கிற ஊரா விட்ட ஆட்டை இவன் சொல்றான், நம்ம தான் இதை காப்பாற்றணும். மேய்ப்பர்களை அந்த தன்னுடைய கூட இருக்கிறவங்களை சொல்றான், அவனுக்கு எந்த வருத்தமும் கொடுக்க கூடாது. அந்த மேய்ப்பர்களுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? வருத்தம் கொடுக்க கூடாது அப்படின்னு அந்த மேய்ப்பர்களையும் பாதுகாத்து வருத்தப்படுத்தாம, அவருடைய பொருட்களையும் பத்திரமா பாதுகாத்து, அவருடைய ஆடுகளையும் பாதுகாத்து அனுப்பி விடுறான். இப்படி பல காலங்கள் செஞ்சதுனால ஒரு நாள் இந்த பசி நிமித்தம் ஆள் அனுப்புறான். ஆள் அனுப்பி நாபால்கிட்ட சொல்றான், இந்த மாதிரி நீர் வாழ்க, உம்முடைய அடியார்கள் நாங்கள் இங்கே தங்கி இருக்கிறோம். இந்த மாதிரி உம்முடைய மேய்ப்பர்கள் உம்முடைய ஆடுகளை இங்கே கர்மேலில் மேய்க்கும் போது எந்த பொருளும் சேதமாகாம, ஆடுகளுக்கு ஒரு சேதம் வராம, மேய்ப்பர்களை வருத்தப்படுத்தாம நாங்க பாதுகாத்து கொண்டோம். அது நிமித்தம் உம்மால் முடிந்ததை, உம்முடைய கைகளுக்கு இயன்றதை எங்களுக்கு கொடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்லி அனுப்புறான்.
இவன் என்ன சொல்லணும்? இந்த நாபால்ங்கிறவன் என்ன சொல்லணும்? ஆட்டுக்கு சொந்தக்காரன், விழா நடத்துறவன், அப்படியா தாவீதா அவனுக்கு கொடுத்து அனுப்புங்கப்பா, நம்ம நாட்டை காப்பாத்தினவன், சவுலுக்கு இது கோலியாத்து கையில இருந்து இந்த ராஜ்யத்தை காப்பாத்தின பிள்ளை இல்லாம அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புல கொடுக்கணும். இவன் என்ன செய்யறான்? தன் எஜமான விட்டு ஓடி போன நாய்களுக்கெல்லாம் நான் இதெல்லாம் கொடுக்க மாட்டேன், ஓடிப்போ அவன்கிட்ட போய் சொல்லு, ஏன்டா அங்க வந்தீங்கன்னு விரட்டுறான். அல்லேலூயா. இப்படிப்பட்ட மேய்ப்பர்களும் இந்த உலகத்திலே இருக்கிறார். அல்லேலூயா. இது அப்படியே நான் சபைக்கு கொண்டு வரேன். உங்களுக்காக உழைத்து, உங்களுக்காக பாடுபட்டு, உங்களுக்காக உங்க பாதுகாப்புக்காக, உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக எல்லாவற்றையும் செய்கிற எங்களுடைய உபத்திரவங்கள், கஷ்டங்களை நீங்க புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதுக்கு பதிலா நாங்க எப்படி கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீங்க நிகழ்ச்சி நடத்தினாலும் நீங்க என்ன பண்ணாலும் என்ன கூப்பிட மாட்டீங்க, எனக்கென்று ஒரு கணக்கு கொடுக்க மாட்டீங்க, ஊழியக்காரங்களுக்குன்னு ஒரு மரியாதையை தர மாட்டீங்க. உங்க இஷ்டத்துக்கு உங்க நிகழ்ச்சிகளை எல்லாம் சந்தோஷமா நடத்தி முடிச்சுட்டு என்னை தனிமையை விட்டுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து மேயவும் பாதுகாக்கப்படவும் வருவீங்க. ஆனாலும் நாங்கள் உங்களை அழிக்கிற மேய்ப்பர்கள் அல்ல. அல்லேலூயா. இன்னொரு மேய்ப்பனை குறித்து படிக்கலாம். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ஏசாயா 44:28. சீக்கிரம் படிங்க. ஏசாயா 44:28. இன்னும் இடத்துல பாத்தீங்களா? 2 தடவை 3 தடவை சொல்லிட்டேன். ஏசாயா 44:28.
கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன்.
மைக்ல படி.
கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி, நீ கட்டப்படு என்றும், தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதை எல்லாம்
கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும், தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திவாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான் கர்த்தர் சொல்லுகிறார்.
நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான்.
அல்லேலூயா. இரண்டாவது ஒரு மேய்ப்பன் யாருன்னா, நாட்டை ஒரு புறஜாதி ராஜாட்ட கொடுக்கிறார். அவர் பேரு, அந்த ராஜா பேரு கோரேஸ். தாவீது ராஜா, தாவீது இஸ்ரவேல் ஜனங்களை கொடுத்தார். அவர் 40 வருஷம் எந்த குறையும் இல்லாம மேய்ச்சார். இப்ப கோரேசு குறித்து ஆண்டவரே சாட்சி கொடுக்கிறார், அவன் என்னுடைய மேய்ப்பன்.
அவன் எல்லாத்தையும் கட்டுவான், எல்லாத்தையும் நாட்டுவான், எல்லாத்தையும் வளர்ப்பான். அவன் என் இருதயத்துக்கு எனக்கு பிரியமான மேய்ப்பன் என்று கோரேசை குறித்து சாட்சி கொடுக்கிறார். இப்படியும் மேய்ப்பர்கள் இருக்கிறார்கள். அல்லேலூயா. இந்த மாதிரி மேய்ப்பர்களாய் இன்றைக்கு தேவ மனிதர்கள், பரிசுத்தவான்கள் விளங்குகிறார்கள். அவர்களிடத்தில் இருக்கிறது கொஞ்ச ஆடுகள். அந்த கொஞ்ச ஆடுகளையும் அவர்கள் கண்ணும் கருத்துமாய் மேய்த்து வருகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ராஜாங்கம் நம்மிடத்துல இருக்கிறது. எல்லாத்தையும் அடிச்சு பிடிச்சு அடிச்சு எல்லாத்தையும் சுரண்டி தின்னு எல்லா ஆடுகிட்டையும் பாலை கறந்து ஆட்டுக்குட்டியெல்லாம் அடிச்சு நல்லா சாப்பிடுவோம்னு நினைக்கல. இந்த மேய்ப்பன் என்ன செய்வானா? கட்டப்படுமானா, நாட்டப்படுமானா, எல்லாத்தையும் காப்பானா, ஆண்டவருக்கு பிரியமா நடப்பானா. அல்லேலூயா. தாவீதை குறித்து ஆண்டவர் சொல்றாரு, என் இருதயத்திற்கு ஏற்றவன் அப்படின்னு சொல்றார். அப்ப அந்த அளவுக்கு ஒரு உத்தமமான மேய்ப்பனாக அவன் இருந்தான். எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் மூணாவது எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் படிங்க. எரேமியா 17:16. எரேமியா 17:16.
நானோ உம்மை பின்பற்றுகிற மேய்ப்பன்.
நானோ உம்மை பின்பற்றுகிற மேய்ப்பன்.
இதற்கு நான் மிஞ்சி நடக்கவில்லை.
இதற்கு நான் மிஞ்சி நடக்கவில்லை.
ஆபத்து நாளை விரும்புகிறதும் இல்லை என்று
ஆபத்து நாளை விரும்புகிறதில்லை என்று நீர் அறிவீர்.
நீர் அறிவீர். என் உதடுகளிலிருந்து புறப்பட்டது உமக்கு முன்பாக செம்மையாயிருந்தது.
இருந்தது. அல்லேலூயா. இப்ப என்ன சொல்றாரு இவரு? என்ன சொல்லுகிறாரு? அவரையே பின்பற்றுகிற மேய்ப்பன். நான் ஏசப்பாவை பின்பற்றுகிற மேய்ப்பன். ஏன்னா ஏசப்பா ஒரு நல்ல மேய்ப்பன், அவரை பின்பற்றுகிற மேய்ப்பன் இந்த எரேமியா. அல்லேலூயா. இயேசுவை பின்பற்றுகிற மேய்ப்பர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். இயேசுவை பின்பற்றுகிற மேய்ப்பர்கள் நம்ம ஸ்தாபனத்திலே இருக்கிறார்கள். இயேசுவை மட்டுமே பின்பற்றி அவருக்கு பிரியமானதையே நிறைவேற்றுகிற மேய்ப்பர்கள் நம்முடைய ஸ்தாபனத்திலே இருக்கிறார்கள். நீங்க மேய்ப்பர்களை குறித்த அறிவுடையவர்களாய் இருக்க வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்லுகிறேன். அல்லேலூயா. யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறது, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் என்று எழுதியிருக்கிறது. இயேசுதான் அந்த மேய்ப்பன். அல்லேலூயா.
நம்முடைய ஸ்தாபனத்தினுடைய, நம்முடைய சபையினுடைய முக்கியமான பிரதான மேய்ப்பர் யாரு? இயேசு. அவர் நம்மை எங்க மேய்க்கிறார்? புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விடுகிறார். ஆத்துமாவை தேற்றுகிறார். தம்முடைய நாமத்தின் நிமித்த நீதியின் பாதையில் நடத்துகிறார். மரண இருளின் பள்ளத்தாக்கு வந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படாமல் ஆடுகளை கர்த்தர் சுமந்து செல்லுகிறார். அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மேய்ப்பனை நாம் நம்முடைய சபையிலே கொண்டிருக்கிறோம். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே படிங்க. எசேக்கியேல் 34:12.
ஒரு மேய்ப்பன் சிதறுண்ட
ஒரு மேய்ப்பன் சிதறுண்ட
தன் ஆடுகளின் நடுவே இருக்கிற நாளில் தன் மந்தையை தேடிக் கொண்டிருக்கிறது போல
தன் ஆடுகளின் நடுவே இருக்கிற நாளில் தன் மந்தையை தேடிக் கொண்டிருக்கிறது போல நான் என் ஆடுகளை தேடி மப்பும் மந்தாரமுமான நாளிலே
நான் என் ஆடுகளை தேடி மப்பும் மந்தாரமுமான நாளிலே அவைகள் சிதறுண்டு போன எல்லா இடங்களிலும் இருந்து அவைகளை தப்பி வர பண்ணி அவைகளை ஜனங்களிடத்தில் இருந்து புறப்படவும் தேசங்களில் இருந்து சேரவும் பண்ணி அவைகளுடைய சுய தேசத்திலே அவைகளை கொண்டு வந்து இஸ்ரவேல் மலைகளின் மேலும் ஆறுகள் அண்டையிலும் தேசத்தின் சகல வாசஸ்தலங்களிலும் அவைகளை மேய்ப்பேன்.
எல்லா இடங்களிலும் இருந்து தப்பி வர பண்ணி புறப்படவும் பண்ணி சுய தேசத்திலே கொண்டு வந்து மலைகளின் மேலும் ஆடுகள் அண்டையிலும் மேய்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்றார். சிதறுண்ட ஆடுகளை தேடுகிற மேய்ப்பன். அல்லேலூயா. இப்ப எத்தனை மேய்ப்பனை சொல்லியிருக்கேன்? 5. சிதறுண்ட ஆடுகளை தேடி சேர்த்து கொண்டு வந்து அவருடைய மலைகளிலே மேய்க்கிற மேய்ப்பன். அல்லேலூயா. இன்னைக்கு ஆடு சிதறி போறதுக்கு நிக்குது. இன்னைக்கு ஆட்டை சிதறடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. நான் நல்ல மேய்ப்பர்களை குறித்து நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எச்சரிப்பின் செய்தியை கொடுக்க விரும்புறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எசேக்கியேல் எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 31ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை படிங்க. ஆறாவது பாயிண்ட். எரேமியா 31:10. எரேமியா 31:10.
ஜாதிகளே, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு தூரத்தில் உள்ள தீவுகளில் அறிவித்து
ஜாதிகளே, கேட்டு தூரத்தில் உள்ள தீவுகளில் அறிவித்து
இஸ்ரவேலை சிதறடித்தவர் அதை சேர்த்து வந்து ஒரு மேய்ப்பன் தன் மந்தையை காக்கும் வண்ணமாக
ஒரு மேய்ப்பன் தன் மந்தையை காக்கும் வண்ணமாக அதை காப்பார் என்று சொல்லுங்கள்.
அதை காப்பார் என்று சொல்லுங்கள்.
மந்தையை காக்கிற மேய்ப்பன் ஆண்டவர், மந்தையை காக்கிற மேய்ப்பன், உங்களையெல்லாம் காத்து கொண்டு வருகிற மேய்ப்பன் ஏசப்பா. உங்களையெல்லாம் காக்கிற மேய்ப்பன் இடத்துல நீங்க வந்துட்டீங்கன்னா தூங்காதீங்க. அவங்களை நிமிர்ந்து உட்கார சொல்லுங்க. தூங்கிட்டு இருக்காதீங்க. வார்த்தையை கவனிங்க. தயவு செய்து வார்த்தையை கவனிங்க, தூங்காதீங்க. அல்லேலூயா. உங்களை காப்பாத்துகிற மேய்ப்பன் இயேசு. நீங்க இயேசுக்கு காணிக்கை கொடுக்கிறது நீங்க இயேசுவுக்காக ஏதோ சப்பக்கட்டு கட்டுற மாதிரி எல்லாம் இல்ல. இயேசு உங்களை காப்பாத்துற மேய்ப்பன். எப்படி ஒரு மந்தையின் மேய்ப்பன் ஆடுகளை காப்பாத்துவானோ அதே போல இந்த சபையில உள்ள ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் காப்பாத்தி வராரு. எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? ஆனா நீங்க சில வேளை ஆடுகளா இருக்கீங்க, சில வேளை நரிகளா இருக்கிறீங்க, சில வேளை ஓநாய்களா இருக்கீங்க, சில வேளை கள்ள ஆடுகளா இருக்கீங்க. தயவு செய்து ஆடுகளா மாறுங்க. மந்தையில சரியான முறையில மந்தையில பால் கொடுக்கிற ஆடுகளா இருங்க. மந்தையில குட்டி போடுகிற ஆடுகளா இருங்க. மந்தையிலே ஆடு மேய்ப்பனுக்கு அடங்கி நடக்கிற மேய்ப்பர்களை மந்தைகளா இருங்க. மேய்ப்பன் நடத்துகிற வழியில போற ஆடுகளா இருங்க. மேய்ப்பனை விட்டு தூரம் போற ஆடா இருக்காதீங்க. மேய்ப்பனுக்கு கனி கொடுக்கிற ஆடா, பலன் கொடுக்கிற ஆடா, மேய்ப்பனுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுகிற ஆடா இருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. சில மேய்ப்பர்கள் ஆடுகளை ஓட்டி கொண்டு போறதை பார்த்திருக்கேன். சில ஆடுகளுக்கு முடியாது, அதை கையில தூக்கி தோல்ல போட்டு போவாங்க. சிலர் கையில தூக்கி அக்கால வச்சுட்டு போவாங்க. அது மேயிற இடத்துல கொண்டு போய் அதை அப்படியே விடுவாங்க. அது காலை நொண்டி நொண்டின்னு காலை முட்டு போட்டுக்கிட்டு அது முடிந்தவரை மேய விட்ட முறை மேயிற இடமெல்லாம் போய் போய் தூக்கி தூக்கி விடுறாங்க. இந்த மேய்ப்பனை பார்த்துருக்கீங்க. நான் சொல்றேன், நம்ம ஆண்டவர் உங்களை காக்கிற மேய்ப்பன். ஆனா இன்னொரு சம்பவம் நடக்க போகுது. அதை சொல்றதுக்கு தான் அந்த செய்தி. அல்லேலூயா. அதை நீங்க கண்டிப்பா கேட்டாகணும். அல்லேலூயா. அதை நீங்க கண்டிப்பா கேட்டாகணும். அந்த செய்தியை தான் நீங்க முக்கியமா கேட்கணும். இப்ப நீங்க நல்ல மேய்ப்பனுடைய கையில இருக்கிறீங்க. கர்த்தர் சிதறி போனதை தேடி கொண்டு வர்றாரு, திரும்பவும் கொண்டு வந்து மந்தையில சேர்க்கிறாரு, திரும்ப கொண்டு வந்து அந்த மலைகளில், அவருடைய மலைகளில் செழிப்பான இடங்கள்ல மேய வைக்கிறாரு. நீங்க ஆடு மந்தையா இருக்கிறதுனால மந்தைக்குள் அடங்கி இருங்க. எப்போதும் கவனமா இருங்க. மந்தையை விட்டு சிரிச்சு வெளியே போகாதீங்க. மந்தையை விட்டு சிதறி வெளியில போயிடாதீங்க. அல்லேலூயா.